என் வீதி அப்போதே தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தில் நானே கலைந்திருப்பேனே. இந்த பாட்டு எல்லாருக்குமே பொருந்தும் போலங்க, அப்படி இருக்கு. யார் வாயில இருந்தாவது இந்த வார்த்தை வந்துடுது. ஏன்டா பிறந்தோம், இந்த பொறப்புக்கு பிறக்காமையே இருந்திருக்கலாம், இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்னு. என்ன வாழ்க்கடா இது, எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை, எந்த பக்கம் திரும்பினாலும் துரோகம், எந்த பக்கம் திரும்பினாலும் வேதனை, துக்கம். முடியல இல்லை. முக்கியம் அந்த பணம்னு ஒன்று வந்துருச்சுங்க, அது எல்லாரையும் போட்டு இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துது. முடியலடா முருகா. இந்த பணம் இல்லாதனால எத்தனை பேர் நம்மளை ஒதுக்குறாங்க பாருங்க. இப்போ ஒரு நல்லது கெட்டதுக்கு போகிறோம்னா கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சொந்த பந்தம் ஏதோ ஒரு ஆகாதவங்களை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. சத்தியமாக முடியல. அவங்க என்னங்க நம்மளை ஒதுக்குறது? பணம் இல்லையா நம்மளே எல்லாரையும் விட்டு ஒதுங்கி வந்துடுவோம், அதுதான் நம்மளுக்கு மரியாதை.